இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடிமந்தை. இங்கே தான் லைன் நிற்கும். அப்படியே சிங்கிள் பேரிகேட்டில் மாடு உள்ளே போகும். அடிமந்திக்கு போகிற வழி எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. என்னென்னா ஏ சரியான வெயில், தெரு டைமும் பயங்கர வெயிலாக இருக்கும். சுற்றி மரம் செடி கொடியெல்லாம் கம்மி. குட்டை சிங்கிள் பேரிகேடு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தடியெலாம் கட்டியாச்சு. சமம் பண்ணுற பணி மட்டும் போயிட்டுருக்கு. இப்போ தான் தண்ணி விட்டுட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தெரு எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் விழா குழுவினர்கிட்ட கேட்டுக்கலாம். அடிமந்திக்கு வந்தாச்சு. தெரு வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தா தெரியும். தெரு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே சமமாயிட்டு போக போக ஃபுல் டவுனு. ஏழு சில்லற தெரு. தெருவெலாம் பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக புழுதி கலம் மாதிரி சமம் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணியெலாம் விட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. போன வருஷம் இங்கே தான் கொடி அடித்தாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. தெருவெல்லாம் பயமாக இருக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லாவே பண்ணிகிட்ருக்காங்க. தெரு ஃபுல்லாக டவுன். இதுக்கப்புறம் நல்லா டவுனு. கோணியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தண்ணி விட்டுருக்காங்க சென்டரில். அடிமந்திலேருந்து கோணமந்த வரைக்கும் ஃபுல்லாக டவுன் தான். தண்ணி ஆ எல்லாம் தண்ணி கொத்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி கொட்டிட்டு கோணமந்தெல்லாம் அங்கே ஃபுல்லாக அங்கங்கே கடைங்க இருக்கும். ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்ருவாங்க. உட்காந்து காலியாக இருக்கும். நல்ல டவுனு தெரு. பணிகள் வந்து தறிகட்டும் பணிகள் வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸ்பீடாக பண்ணிகிட்ருக்காங்க. கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். இதுதான் எண்டு பாயிண்ட்டு.
காசு கொடுத்துட்டு அட்டை வாங்கிக்கணும்.
பத்து பத்து ஒண்ணு வச்சுக்கோ.
நூத்தி எண்பத்தொன்னா?
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா பெத்தமப்பட்ட அடுத்த K.K.Kottai கிராமத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாபெரும் திருவிழா கன்ஃபார்ம் நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிசு எழுபதாயிரம், ரெண்டாவது பரிசு அறுபதாயிரம், மூணாவது பரிசு ஐம்பதாயிரம், கடைசி பரிசு வந்து பார்த்திங்கன்னா அறுபதாவது பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுருக்காங்க. நுழைவு கட்டணமும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் வைஸ் இல்லை, அட்டைகளும் வந்து வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அட்டை. முடிஞ்ச அளவுக்கு அட்டை வாங்குறவங்க சீக்கிரமாக வந்து நேரில் வந்து வாங்கிக்கோங்க. புக்கிங் இல்லை, நேரில் வந்து வாங்கிட்டு போயிருங்க. அட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு அட்டை வாங்கிக்கோங்க.